அப்போ இவர்கள்தான் அங்கு நிறைய நேரத்தையும் சரி பணத்தையும் சரி விரயம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. அதையும் மீறி சரி நம்ம காதலிச்சிட்டோமே, வீட்டில் சொல்லிட்டோமே, இப்போ நம்ம ரிட்டர்ன் போய் வேற ஒருத்தரை காதலிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை ஒரு ஃப்ளர்ட்டு, ஒரு பிளே கேர்ள் அப்படின்னு நினைத்து கொள்வாங்களே அப்படின்னு சொல்லி பல்லை கடித்து கொண்டு சில விருச்சிக ராசி பெண்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். சில பேர் நீ எனக்கு என்ன பட்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, போனது போச்சு, நீ சொல்ற இடத்துல நான் கழுத்தை நீட்டுறேன் அப்படின்னு கழுத்தை நீட்டி திருமணத்தை இவர்கள் வாழ்கிறார்கள். இவர்களுடைய ஆறாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் வந்து நீசம் அடைகிறது. இப்போ அந்த செவ்வாய்ங்கிறது இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடம், அதுல வந்து அந்த சூரியன் உச்சம். நிறைய பேர் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லலாம் பார்க்கலாம். குறிப்பா இவங்களுக்கெல்லாம் பேர் பார்த்தோம்னா நாகராணி, நாகமணி, நாகலட்சுமி அப்படின்லாம் ஒரு காலத்துல வச்சாங்க. இப்போல்லாம் நாங்கள் அந்த ட்ரெண்டை மாற்றி விட்டுட்டோம். இப்போல்லாம் நவ்யா இந்த மாதிரி பேர்கள்லாம் நிறையா வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நைரா இந்த மாதிரி பேர்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நிலா இந்த மாதிரி, நிலவினி இந்த மாதிரி பேரெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அப்போது நிறைய ஆஃபீஸ் பாலிடிக்ஸு, இவர்கள் ஒரு குரூப்பாக இருப்பார்கள், ஆப்போசிட் குரூப்பில் இருப்பவர்கள் இவர்களை பொறி வைத்து பிடிப்பார்கள். புத்திசாலித்தனமாக இவர்களுடைய தலையில் தட்டுவார்கள். எப்படின்னா, இவர்கள் செய்யாத ஒரு தப்புக்கு இவர்கள் மேல் ஒரு பழி சுமத்தி விடுவார்கள். இல்லை இவங்க வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வாங்கினாங்க, யாருக்கும் தெரியாமல் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி.